வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. பொதுவாக சந்திரனின் மூமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம கோச்சாரம்னு சொல்லுவோம். அந்த மூமெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வார பலன்களை நம்ம பார்ப்பது வழக்கம். அப்படி இந்த வாரம் நமக்கு சந்திரன் ஆரம்பத்திலே இருக்கிறது சதய நட்சத்திரத்திலே இருந்து மூவ் ஆகியிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மூமெண்ட்டை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் ஃப்ரம் புரட்டாசி ஒன்றாம் தேதியிலிருந்து. அப்படி பார்க்கும்போது என்னென்ன ராசி பலன் வரும் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்ப்போம். முதலாவதாக மேஷ ராசி. குடும்பத்திலே மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும் வாரம் இது. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் போதுமான பண வரவு இருப்பதாலே எளிதாக சமாளித்து விடக்கூடிய சூழ்நிலை அமையும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சிலருக்கு தெய்வ காரியங்கள், தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க காரியத்திலே தொடர்பு கொள்ளும் போது அது சற்றே இழுபறியாக முடியும். பிள்ளைகளாலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. பொதுவாக அலுவலகத்திலே பணி சுமை அதிகப்பதும் சோர்வை உண்டாக்குவதும் இந்த வாரத்திலே ஒரு சூழ்நிலை கொடுக்கும். பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பது ஒரு ஆறுதலான செய்தியாக இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது தாமதத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் வியாபாரி நண்பர்களுக்கு விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதனால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் சலுகைகள் இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் மேஷராசிக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வமாக வைத்துக் கொள்வது விநாயகர் பெருமானை வழிபடுவது. விநாயகரை வழிபட வாழ்விலே முன்னேற்றத்தையும் ஒரு சுபிட்சத்தையும் காணலாம் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். ரிஷபம் ராசி நேயர்களே, பண வரவு இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் சாத்தியம் உண்டு. சகோதர வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கசப்பு உணர்வுகள் மாறி சுமூகமான உறவு ஏற்படும். உங்கள் முயற்சி வாழ்க்கை துணை ஆதரவுடன் தேவையான உதவியும் கொடுப்பார்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. வாகனத்தில் செல்லும் போது மட்டும் சற்றே அதிக கவனம் தேவை. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும்.
அலுவலகத்திலே கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. இந்த வாரம் அலுவலக பணியிலே கூடுதல் கவனம் தேவை. சிறிய தவறு கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகள் பழைய கடன்களை தீர்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். பங்குதாரர் மூலம் தேவையான உதவி கிடைக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே இதை சொல்ல வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தினால் நல்லது. ரிஷபராசியின் அதிர்ஷ்ட எண்ணாக ஆறு ஒன்பது. ரிஷபராசி வணங்க வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமானை வைத்துக் கொள்வது நல்லது. முருகனை வழிபட வழிபட இவர்கள் வாழ்வில் வளங்கள் பலதையும் பார்க்கலாம் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, முயற்சிகள் புதிதாக எதுவும் செய்ய வேண்டாம். வார ஆரம்பத்திலேயே அப்படி புதிய முயற்சிகள் இருந்தால் அதை செய்துவிட்டு பிற்பகுதியான காலத்தை கொஞ்சம் அமைதியாக இருப்பது இந்த வாரத்திலே நல்லது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சுப நிகழ்ச்சி ஒன்று நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்திலே உண்டு. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வார பிற்பகுதியிலே உறவினர் வருகையாலே குடும்பத்திலே சில சிக்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்தவும். அரசாங்க காரியத்திலே அனுகூலமாக ஒரு சாதகமான பதிலை எதிர்பார்க்கலாம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்த அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தின் ஆதரவு, அதனால் சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிதாக வியாபாரம் தொடங்க இருக்கும் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் அதற்கான வழிமுறைகளை செய்வதற்கும் ஒரு நல்ல காலமாக இந்த வாரம் அமையும். அந்த விஷயம் சாதகமாக முடியும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான வாரம் என்றே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே தன் பணிகளை செய்வதிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. மிதுன ராசியின் அதிர்ஷ்ட எண் என்று பார்த்தால் மூன்று ஐந்து வரும். வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம பெருமான். இவரை வழிபட வழிபட நன்மைகள் பலவும் உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
கடகம் ராசி நேயர்களே, குடும்பத்திலே உற்சாகம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் வாரமாக இந்த வாரம் அமையும். பண வரவுக்கு குறைவே இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வர்களே உறவினரால் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கையும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பெண் அல்லது பிள்ளையின் திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாக முடியும். மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதனாலே பேச்சிலே நிதானம் தேவை. அலுவலகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு பணியிடத்திலே மாற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். அதிகாரிகளுடன் பேசும்போது மட்டும் எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் பொறுமையை வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது செய்ய வேண்டாம் என்பதே அட்வைஸ். விற்பனையும் லாபமும் வழக்கம் போலே காணப்படும். பணியாளர்களும் ஒத்துழைப்புடன் நன்றாகவே வேலை செய்வார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே பொறுமையே முக்கியமான ஒரு குறிக்கோளாக அதை கடைபிடிப்பது அவசியமாக வேண்டியது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. கடகத்தின் அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை பெருமான். இந்த அம்பிகை வழிபட வழிபட வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மையே உண்டாகும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களின் சந்திப்பு ஆதாயத்தை தருவதாக இருக்கும். தந்தை வழி உறவினால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதாலே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதனால் பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாகும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் உற்சாகத்தை தரும். சக ஊழியர்களின் விஷயத்திலே தலையிடுவதை சற்றே தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு வழக்கம் போலவே வியாபாரம் நடைபெறும். சகல வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும்.
பங்குதாரரின் ஆதரவு உற்சாகம் தருவதாக அமையும். பணியாளர்கள் நல்ல முறையிலே ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதிலே சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். சிம்ம ராசியின் அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் ராசிநாதன் சூரியன். அவரை வழிபட வழிபட சுபிட்சத்தின் வழிக்கே உங்களை கொண்டு செல்வார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கன்னிராசி நேயர்களே, வருமானத்திற்கு குறைவில்லாத வாரம் இது. உறவினர்கள் வருகையினாலே வீட்டிலே சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியிலே பெருமைப்படும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களால் அனுகூலமும் உண்டு. புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தந்தையுடன் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். அரசாங்க வகையிலே தேவையற்ற பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வேலைக்கு விண்ணப்பித்திருக்கும் அன்பர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. பணியின் காரணமாக சில வெளியூர் பயணமும் சேர்க்கொள்ள வேண்டும். அதனால் சில திடீர் பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கும் வியாபார அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணமும் சரக்குகளை வாங்கி கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு தொலை தூர பயணங்களும் மேற்கொள்ள வேண்டி வரும். வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வியாபாரம் அமோகமாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதனாலே சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை சற்றே குறையும். எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசியின் அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணர். வழிபட்டால் வழிபட்டால் வந்து கொடுக்கும் நம்முடைய சங்கடங்கள் அனைத்தெல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய நாராயணர். அவரை வழிபடுவோம். வாழ்கிலே சுகம் பெறுவோம் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நேயர்களே, பண வரவு போதுமான அளவு இருக்கும். செலவுகளும் அதே மாதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் தேவை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வார்கள். உங்களுக்கு பழைய கடன்களை தந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம் வாய்ப்பு ஏற்படக்கூடும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். தந்தையின் மூலமாக பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
அலுவலகத்திலே வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் போன்றவை கிடைக்கும் என்றாலும் அதனால் நன்மையே நடக்கும் என்பதனால் மகிழ்ந்திருக்கலாம். அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு பங்குதாரரிடம் கருத்து வேறுபாடு நீங்கி இணக்கமான சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமையின் காரணமாக சற்றே சோர்வும் அசதியும் ஏற்படக்கூடும் என்பதனாலே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு வேலை செய்வது நல்லது. உடல்நிலையை கவனத்தை பார்த்து கொள்வது அது மிக நல்லதாக இருக்கும். துளாராசியின் அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட வினை நீங்கும், வாழ்வில் ஒளி வரும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. பணவரவை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் இல்லை. உறவினர் மகிழ் வருகை மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். பிள்ளைகளின் தேவை நிறைவேறுவதிலே சற்றே அலைச்சல் உண்டாகும். சிலருக்கு தெய்வ காரியங்கள், பணிகள் இதில் ஈடுபட்டு ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்துடன் வெளியூருக்கு செல்வதும் ஆலயங்களை தரிசித்து அதனாலேருந்து ஒரு பக்தி பரவசத்துடன் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேல் அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிப்பது முக்கியமாகும். சிலருக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. வியாபாரத்திலே பங்குதாரருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு ஏற்படக்கூடும் என்பதனாலே வியாபாரிகள் சற்றே பொறுமை கொண்டு வியாபாரத்தை அணுகவும். விற்பனை சுமாராகத்தான் இருக்கக்கூடிய வாரம் இது. பணியாளர்களின் செலவுகள் அதிகமாகக்கூடிய வாரமாகவும் இது காட்டுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும், சலுகைகளும் கிடைக்கும். விருச்சிக ராசியின் அதிர்ஷ்ட தரும் எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் வேலவன். வேலனை வழிபட வாழ்க்கை வளமாகும் என்றது ஐயமில்லாத ஒரு கூற்றாகும். இதை நம்பி நம்ம செய்யும்போது அனைத்து விதமான விஷயங்களும் முருகப்பெருமான் அருளாலே சித்தமாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
தனுசு ராசி நேயர்களே, பொருளாதார வசதி நல்லபடியாக காணப்படுகிறதா? கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்து விட முடியும். குடும்பத்திலே முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது பொறுமை கொஞ்சம் அவசியம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு வெளியூரில் இருக்கும் பிரசித்தி பெற்ற ஆலயங்களை தரிசிக்கும் வாய்ப்பும் உண்டு. பிள்ளைகள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும் என்பதனாலே சற்றே கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைக்கும் என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். உங்கள் பணிகளிலே சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபார அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கையோடு செயல்படுவது மேற்கொள்வது அவசியமாகும். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல நடக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரமாக அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனுசுவின் அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வழிபட வாழ்விலே வளம் உண்டாகும். வாழ்க வளத்துடன். மகர ராசி நேயர்களே, குடும்பத்திலே இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி குதூகலம் குடிகொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வார்கள். தாயின் சொற்படி தாயின் தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சகோதரர்கள் நீண்ட நாள் கேட்ட உதவியை செய்து கொடுப்பீர்கள். எதிர்பார்த்த ஒரு கடன் உதவி வந்து சேரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணம் பொன் பொருட்கள் வாங்கி மகிழும் வாய்ப்பு உண்டு. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழும் வாய்ப்பும் உண்டு. வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை எதுவும் இருக்காது. பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகளை விட்டு மனசை சங்கலப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும். அலுவலகத்திலே பணி சுமை குறையும், சலுகைகளும் அதிகரிக்கும். மகரத்தின் அதிர்ஷ்டம் தரும் எண் ஐந்து எட்டு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். வாழ்விலே முன்னேற்றம் தருவதற்கு விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்ததாக அமையும்.
கும்பராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். தேவையான பண வரவு உண்டு. சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த புனித ஸ்தலங்களுக்கு, ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய காலகட்டம் இது. சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பும் ஏற்படும். தாயாரின் உடல்நிலையிலே ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகள் வழியிலே சில சில சங்கடங்கள் வந்து ஏற் நீங்கும். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்கள் வருகையினாலே மகிழ்ச்சி உண்டாகும், ஆதாயம் உண்டு. அலுவலகத்திலே உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம், அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு கடையை விரிவுபடுத்துவதற்காக ஒரு பாடுபட வேண்டிய சூழ்நிலை உண்டு. அதிக உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். குடும்ப நிர்வாகத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சூழ்நிலை சாதகமாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண் மூன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். இவளை வழிபட வழிபட நன்மை வரும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனராசி நேயர்களே, பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகள் வகையிலே தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனசை கொஞ்சம் சஞ்சலப்படுத்தும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதித்தாலும் உடனே சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ கொஞ்சம் வரும், சரியா போயிடும். தந்தையின் மூலம் பணவரவுக்கு வழி உண்டு. தந்தை வழியிலே ஆதாயம் உண்டு. அரசாங்க காரியத்திலே அனுகூலமாக இருக்கக்கூடிய காலம். அலுவலகத்திலே உங்கள் மீதான நிர்வாகத்தின் அலட்சிய போக்கு மாறும். சக ஊழியர்கள் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பல வகையிலும் முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத சலுகைகள் கொடுக்கக்கூடிய காலம் இது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் தருவதாக இந்த வாரம் அமையும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவி செய்வார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் செலவு அதிகரிக்கும். அதனாலே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகத்தான் இருக்கும். மீனராசியின் அதிர்ஷ்ட எண் ஐந்து ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள். இவரை வழிபட சங்கடங்கள் விலகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.